அமைச்சர்ச்சி வேட்பாளர் ஒரு வாக்கேற்று வந்து கொண்டிருக்கின்ற பாக்கும். இங்க இங்க இங்க. இங்க. பாருங்க. பாருங்க. பின்னாடி போறோம். பிரேஷர் வர

பாதுகாப்போம் பாதுகாப்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் பாஜக அரசை விரட்டி அடிக்க உறுதியேற்போம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியாருக்கு மா வேதை மார்க்சுக்கு வீர வணக்கம் வீரவணர்கவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தி நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரிபாக்குகிறேன் இரண்டு மணிக்குமாக இந்த பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும் அண்ணன் அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் செல்ல வேண்டியிருப்பதால் விரைந்து முடிக்க வேண்டும் வேகமாக தோழர்கள் நகர்ந்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம் மத சார்பின்மையை பாதுகாக்கும் சின்னம் சமத்துவத்தை பாதுகாக்கும் சின்னம் இந்தியா கூட்டணியின் சின்னம் அவர் ராகுல் காந்தி வாழ்க்கை கரைந்த பின் சின்னம் தமிழக முதல் அண்ணன் சார்பு அவர்கள் வாழ்த்து கலைப்பற்றம் மறைந்த வண்டியா வரலப்பா நிக்க சொல்லுப்பா ஏன்னெல்லாம் சால்வ் பண்ணிருக்காங்கப்பா

Okay. <laughs> இருபத்து ஏழு probably oh, know டா <laughs> <laughs> we yeah.